என்று தெரிந்தால், இதுதான் உண்மையான வழி என்று தெரிந்தால் அந்த வழியில போய்கிட்டே இருக்கணும். வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அந்த ரூட்ல யார் போறா அப்படி பார்த்து நாம் தேர்வு செய்யணும். ஆனா இருக்கிற பல அமைப்புகள் சத்தியத்தை சொல்லும் போது பிரச்சனை வந்தால் பிரச்சனையை பார்த்து விட்டு அடக்கி வாசிக்கிறார்கள். நாம போக வேண்டிய ரூட் அந்த ரூட் இல்ல. அதே போன்று பல பேர் சமுதாய பணி செய்கிறோம் என்ற பெயரில் மக்களிடத்திலிருந்து பொருள் திரட்டுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் இந்த பொருளாதார விஷயத்தில் அதிகம் அதிகமான போதனைகளை செய்கிற ஒரு மார்க்கம். என்ன, பொருளாதாரம் தான் பல மனிதர்களை நேரான பாதையிலிருந்து தடமுரலை செய்து விடுகிறது. காசு வர்ற வரைக்கும் ஒண்ணுமில்லாம இருக்கிற நல்லவர்களாக இருக்கிற பல பேர் காசு பணம் கைகளில் புரள புரள சத்தியத்தை விட்டும் தூரமாகி விடுவதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் கூட சொன்னாங்க, லல் ஃபக்ரா அக்ஷா அலைக்கும், நீங்க ஏழ்மையில இருக்கிறத நினைச்சு நான் கவலைப்படல. அன் துபசத்தலக்கும் துன்யா கமா புசித்தத்துமன் கான கபலம், உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கு வழங்கப்பட்டதை போன்று செல்வங்களும் செழிப்புகளும் உங்களுக்கு விசாலமாக வழங்கப்பட்டு அதுல நீங்க வழிதவறி விடுவீர்களோ என்றுதான் நான் பயப்படுகிறேன். காசு பணம் வந்தா கவனமாயிரு, அதுலதான் சைத்தான் வருவான், அதுலதான் நீ கெட்டு போயிருவ, ரொம்ப நேர்மையாயிரு, யார் பணத்தையும் மோசடி செஞ்சிடாத, யார் பணத்துக்கு ஆசைப்பட்டு விடாதே என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பொருளாதாரம் குறித்து நமக்கு போதனை செய்திருக்கிறார். ஆனால் சமுதாய பணி செய்கிறோம், நாங்களும் நேர்மையான ஏகத்துவ வழியிலே நடக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பல பேர் வசூல் செய்தார்கள், பொருளாதாரத்தை திரட்டினார்கள். அதில் எப்படிப்பட்ட நேரத்தில் மக்கள் எல்லாம் சுனாமி பேரலையினால் அடித்து செல்லப்பட்ட நேரத்தில் லட்சக்கணக்கான ரூபாய்களை அந்த ஏழை எளிய மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்காக நாங்கள் கொடுக்க போகிறோம், எங்களிடத்திலே பணத்தை தாருங்கள், அவர்களுக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுக்கிறோம் என்று வாங்கினார்கள். கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய், 60 லட்சம் ரூபாய் கிடைத்ததாக தங்களுடைய பத்திரிகையில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பினர் ஒரே ஒரு சின்னஞ்சிறிய வீடு கட்டி கொடுத்தார்களா? 60 லட்சம் ரூபாய் சுனாமியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறோம் என்ற பெயரில் வசூல் செய்தார்கள். ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்களா? எங்க போச்சு காசு? சுனாமி பேரிடர் மையம் கட்டி இருக்கிறோம், அவங்க பேர்ல ஒரு சொத்து வாங்கி இருக்கிறாங்க, ஒரு கட்டடம் கட்டி இருக்கிறாங்க. மற்றதெல்லாம் எங்க எந்த வீட்டுக்கு போச்சு?
மோசடி, ஏமாற்று, சவால் விட்டோம், மக்கள் மத்தியிலே நிரூபிக்க வாருங்கள் அழைத்தோம். ஆனா ஒரு தனியா ஒரு கூட்டத்தை போட்டு தங்களுடைய மக்களை அழைத்து வைத்து ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு அவருக்கு இவ்வளவு இவருக்கு இவ்வளவுன்னு அதை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துவதற்கு தயார் இல்லாமல் மக்களை ஏமாற்றி சென்று கணக்கு காண்பித்தார்கள். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மக்கள் அந்த நேரத்தில் பொருள் கொடுத்தார்கள். அந்த நேரத்தை கொஞ்சம் கண்களுக்கு முன்னே கொண்டு வந்து பாருங்கள், பார்க்கலாம். திருச்சியில சுனாமியில பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி பொருள்களை எல்லாம் திரட்டி கொண்டு லாரியில ஏத்தி சம்பந்தப்பட்ட ஊர்களுக்காக வேண்டி புறப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு வயதான மூதாட்டி ஒரு பாத்திரத்தை கொண்டு வர்றாங்க. எப்படிப்பட்ட பாத்திரம்? கீழே எல்லாம் கறி பிடிச்சி நெளிஞ்சு போய் பல வருடம் பயன்படுத்திய ஒரு அலுமினிய பாத்திரம். அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து அந்த அம்மா கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்லுது, அம்மா ஐயா இதை கொண்டு போய் அங்க யாருக்காவது கொடுங்க, என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், என்னால கொடுக்க முடிஞ்சது இவ்வளவுதான். அந்த அம்மா வீட்டுல போய் பார்த்தா அவளே அந்த பாத்திரத்திற்கு தேவையுடைய பெண்ணாக இருக்கிறாள். ஆனாலும் தன்னிடம் இருக்கிற ரெண்டு பாத்திரத்துல ஒரு பாத்திரத்தை கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த அளவுக்கு காசு பணத்தை எல்லாம் மக்கள் அர்ப்பணம் செய்கிறார்கள். அது மாதிரி 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 100 ரூபான்னு தன்னுடைய கஷ்டத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு சுனாமியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி கொண்டு வந்து கொடுத்த பணத்தை சம்பந்தப்பட்ட மக்களுக்கு சென்று சேர்த்துடாமல் மோசடி செய்தவர்கள் செல்லுகின்ற பாதை சத்திய பாதையா? சமுதாய பணியை மேற்கொள்ள விரும்புகிறவர்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு பாதையா? எத்தனை அயோக்கியத்தனமான பாதை என்பதனை செல்கிறவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். சமுதாய பணி செய்ய வேண்டும் என்று ஆர்வம் கொள்கிறவர்கள் அதனை உங்கள் மனக்கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி பார்க்க வேண்டும். இப்படி நம்ம கண்களுக்கு எதிர தெரியக்கூடிய அமைப்புகள் ஒவ்வொன்றாக கடைசி இப்ப லேட்டஸ்டா ஒரு அமைப்பு உருவானாங்க. எதுக்கு அமைப்பு? ஒரு கொள்கைக்கு அமைப்பு சொல்லலாம், ஒரு லட்சியத்திற்கு அமைப்பு உருவாக்கலாம். எந்த லட்சியமும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. அவங்க தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது. அதுக்காக வேண்டி தனியா ஒரு பேனர் போட்டு நாங்கள் ஒரு அமைப்பு, அமைப்புடைய நிலவரம் என்ன?
அமைப்புடைய போக்கு எப்படி? போனி ஆகல Tamil நாட்டுல நம்மளும் ஃபேமஸ் பிகர் தான், நம்ம பின்னாடியும் மக்கள் வருவாங்க என்று நினைத்துக் கொண்டு தங்களுடைய சொந்த லாபத்தை மாத்திரம் முன்னிறுத்தி அவங்க ஒரு அமைப்பு உருவாக்கி அங்கங்க வந்து ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு போய் அதை பத்திரிகையில போட்டு மதுக்கூர் பத்தி ஒரு செய்தி எழுதணும், மதுக்கூர் ஊரெல்லாம் ஒட்டணும். ஒட்டி முடிச்ச பிறகு அதை வச்சு மதுக்கூர் மக்களிடத்துல ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கணும்.
இறைவனுக்கு உருவம் உண்டா? Tamil Nadu Thowheed ஜமாத் மற்றும் சுன்னத் வல் ஜமாத்துக்கு இடையே நடந்த மாபெரும் விவாதம். 2 டிவிடிகளாக விலை ரூபாய் 60 மட்டுமே. பித்தத்வாதிகள் யார்? 2 டிவிடிகளாக விலை ரூபாய் 60 மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் புதிய வெளியீடு மாதம் ஒரு பிரசுரம் கட்டுரைகளின் தொகுப்பு விலை ரூபாய் 120 மட்டுமே.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
நல்ல உயர்ந்த மனிதர்களை, நல்ல பண்பாடுகளை மற்ற தான் எதிர்க்கக்கூடிய அமைப்பை சார்ந்த தலைவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அவர்கள் செய்வதை கொச்சப்படுத்தணும். சில காரியங்களை அவங்களுடைய பத்திரிகையில் எழுதுறாங்க. ஒரு வாரத்துக்கு முந்தைய வந்த பத்திரிகையில, கடந்த வார பத்திரிகையை பார்த்திருப்பீங்க, ஒரு சமுதாய அமைப்பை சார்ந்த இள வயதில் இருக்கிற ஒரு அமைப்புடைய தலைவர் போலீசிலே மாட்டிக்கொண்டார். மாவட்ட நிர்வாகி வந்து அவரை காப்பாற்றி செல்கிற அளவிற்கு அமைப்புடைய நிலைமை இருக்கிறது. பயங்கரமான ஒரு செய்தியை கொடுக்கிறோன்ற பேர்ல பத்திரிகையில செய்தி எழுதுறான். என்னன்னு பார்த்தா ஒண்ணுமில்லை, பிளஸ்ஸாக உயர்வாக பலமாக காட்டப்பட வேண்டிய ஒரு செய்தியை தான் எதிர்க்கக்கூடிய அமைப்பை சார்ந்த தலைவர் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அதை மக்கள் மத்தியில மைனஸ் மாதிரி. நான் வேற யாரும் இல்லை, நான் தான் போய்கிட்டே இருக்கிறேன் டூ வீலர்ல மெட்ராஸ்ல, பாக்கெட்ல லைசன்ஸ் இல்ல, ஆர்சி புக் இருக்குது, இன்சூரன்ஸ் பேப்பர் இருக்குது, லைசன்ஸ் எங்கன்னு கேட்கிறாரு, கையில இல்ல. ரெண்டு பேர் போறோம், காட்டிட்டு வண்டி எடுங்கிறார். கூட வந்திருந்த பையனை அனுப்பி என் பர்ஸ் அங்க இருக்கிற ஆபீஸ்ல எடுத்துட்டு வா, லைசன்ஸ் காட்டுவோன்னு எடுத்துட்டு வர சொல்லி லைசன்ஸ் காட்டிட்டு கிளம்பி வந்தாச்சு. அதுக்கு பிறகு அவருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது, இவர் இங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய Thowheed ஜமாத் அமைப்புடைய தலைவர். அவன் போலீஸ்காரன் என்று ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே, அவர் அந்த வாயை துறக்கலையே, சொல்லி நான் கேட்க மாட்டேனே, நான் விட்டு போனேன் அப்படின்னு அந்த ஆளு சொல்ல.
இது பிளஸ்ஸா மைனஸா? சொந்த லாபத்திற்காக வேண்டி ஜமாத்துடைய பெயரை பயன்படுத்த மாட்டேன் என்று முடிவெடுத்தது ஒரு சரியான முடிவா தப்பான முடிவா? சமுதாய தலைவர்களாக முன்னிறுத்தவர்கள் தங்களுடைய சொந்த லாபத்துக்கு அமைப்பு நடத்தக்கூடாது. தாவுல மாட்டிக்கிட்டதுக்காக அதுக்காக வேண்டி அமைப்பு வேற பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு சமுதாயத்துக்கு கண்ணியம் தேடித்தரக்கூடிய ஒரு காரியம். அதுக்கு பின்னாடி வந்த ஒரு நிர்வாகி போய் அவற்றை விளக்குறாரு. அவர் சொல்றாரு, என் அவர் சொல்லல, நாங்களே சொல்ல மாட்டோம், நாங்களே மாவட்ட நிர்வாகியா கிளை நிர்வாகியா எங்க அமைப்பில் இருக்கிற மற்றவர்களே எங்களுடைய சொந்த நலன்களுக்கு எங்களுடைய அமைப்பு பெயரை பயன்படுத்த மாட்டோம், எங்க தலைவர் எப்படி பயன்படுத்துவாரு என்றெல்லாம் பின்னாடி போய் மறுநாள் விளக்கம் கொடுக்கிறாங்க. ஆனா அவங்க பார்வையில காமாலை கண்ணை கொண்டு பார்க்கிறவனுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளா தெரியுமாங்களே, அந்த ரேஞ்சில குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு பார்க்கிறவர்களுக்கு பார்க்கிறதெல்லாம் குற்றமா தெரியுது, ஒண்ணுமில்லாதெல்லாம் குற்றமுறையா இருந்தாங்க. நேற்று வரைக்கும் யாரை விமர்சித்தார்களோ அவர்களை எல்லாம் நமக்கு பலம் வேண்டும் என்பதற்காக வேண்டி நேற்று வரைக்கும் திருடர்கள் என்று சொன்னவர்கள், அவர் சுனாமி திருட, சுனாமி காசை சுருட்டி கொண்டார்கள் என்று தமுமுகவை பார்த்து விமர்சனம் செய்த அந்த புதிய இயக்கத்தவர்கள் அந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறார். உங்களை சில பேர் சுனாமி திருடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உடனே அவர் சொல்ல பதில் சொல்ல, எங்களை யாரு திருடன்னு சொல்றாங்களோ அவங்க தான் திருட்டு போயிடுவா, அவங்க தான் திருடுங்க அப்படிங்கிற. முன்னாடி உட்கார்ந்து கேட்கிறான அவன் தலையாட்டுறான். நேத்தைக்கு அவன் தான் சொன்னா சுனாமி திருடன். என்ன அர்த்தம்? என்ன பார்த்து நீ சொன்னதா நீ தான் திருட. சரி சரி. இதை விட கேவலம் உண்டா? இதை விட ஒரு இழிவு உண்டா? இந்த இழிவுகளை எல்லாம் சுமந்து கொண்டு அமைப்பு வேணும், ஒரு பேனர் வேணும், நமக்கு ஒரு தலைமை வேணும், நம்ம பின்னாடி 10 பேர் வேணும் என்ற தங்களுடைய சொந்த லாபங்களை மையப்படுத்தி ஏகத்துவத்தை புறக்கணித்து விட்டு முன்னாடி நிற்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு நல்ல அமைப்பு தலைவர்களுக்கு நபிகள் நாயகம் தலைவன் என்பதற்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் இலக்கணம், ஒருத்தனை தலைவனா ஒரு நிர்வாகியா ஒரு பொறுப்புதாரியா தேர்வு செய்வதாக இருந்தால் யாரு என்ன தலைவரா போடுன்னு சொல்றாங்களோ, என்ன தேர்ந்தெடுன்னு முன்னாடி வந்து நிக்கிறாங்களோ, அல்லது நான் தான் நிற்பேன், நான் தான் தலைவரா இருப்பேன் என்று எதிர்பார்க்கிறார்களோ அவர்கள் தலைவராக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். தலைமை பொறுப்புக்கு வரணும்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா அவனுக்கு தான் தகுதி இருக்கு. நான் தான் இருப்பேன்னு சொன்னா அவனுக்கு தகுதி இல்லை, அவனை தேர்ந்தெடுக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய போதனை.
சில அமைப்புகளை பார்க்கிறோம். தங்களுடைய பைலாவில விதிமுறைகள்ல ஆரம்ப நாட்கள் எழுதுறாங்க, நாங்க 2 தடவைக்கு மேல 3 தடவைக்கு மேல மக்கள் தேர்ந்தெடுத்தாலும் 3 தடவைக்கு மேல தொடர்ந்து தலைவர்களாக நிர்வாகியா இருக்க மாட்டோம், இருக்கக்கூடாது. இந்த அமைப்பில் யாரும் தொடர்ந்து 3 தடவைக்கு மேல் தலைவரா நிர்வாகியா செயலாளரா பொறுப்பு வகிக்க கூடாது எழுதி வைக்கிறாங்க. அதை நடைமுறைப்படுத்தினால் நல்லவர்கள், பதவி ஆசைகளுக்கு இல்லை, நாம முடிவுக்கு வரலாம். ஆனா என்ன பண்றாங்க, 3 பீரியட் முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அவங்களுக்கு தோணுது, ஆகா 3 பீரியட் இருந்துட்டோம், தலைவரா வந்துட்டோம், கார்ல சுத்தி விட்டோம், கொடி கட்டிய கார்ல வந்து பவனி வந்து பந்தா காட்டியாச்சு, இனிமே அடுத்த 4வது பீரியடு நம்ம அமைப்புடைய பைலா விதிப்படி நாம வர முடியாது. அதுக்காக வேண்டி ஆடு ஒரு நாடகத்தை பொதுக்குழுன்ற பேர்ல ஒரு நாடகத்தை போட்டு அழுது கண்ணீர் வடிச்சு நாங்கெல்லாம் போறோம்னு பிரியா விடை கொடுக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை செஞ்சு உடனே அங்கிருந்து 2 பேரும் கையை தூக்கி தலைவா நீதான் தலைவரா இருக்கணும் சொல்ற மாதிரி சொன்னா கூட்டத்திலிருந்து சத்தம் கொடுக்க மாட்டா. அதுக்கு தகுந்த மாதிரி அவனை.